Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், உபாகமம் 28:8. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது களஞ்சியங்கள், இரண்டாவது நாம் கையிட்டு செய்யும் வேலைகள். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய களஞ்சியங்களும் நம் வேலையும் கர்த்தரின் கரத்திலே கொடுக்கின்ற பொழுது அவர் நம்மை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். நாம் சுய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ ஒருவேளை நமது வேலைகளை செய்து கொண்டு வந்திருந்தால் அதை தவிர்த்துவிட்டு கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது நம் களஞ்சியங்கள் நிரம்பி வழியும், திராட்சை ரசமும் ஆலைகளில் புரண்டோடும் என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, நாம் கையிட்டு செய்யும் வேலைகளிலே கர்த்தரின் கரம் நம் கூட இருந்தால் அவர் நம் கரத்தை பலப்படுத்தி நம் வேலையை உறுதிப்படுத்தி அது நிமித்தமாய் நம்மை மிகுதியாய் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் செய்கின்ற வேலைகளிலே கர்த்தரின் துணை கொண்டு அவருக்கு சாட்சியாய் வாழும் பொழுது மிகுதியான ஆசீர்வாதத்தை பெற்று இவ்வுலகிலே சாட்சிகளாக வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள உங்களை நீங்கள் கர்த்தரிடம் அர்ப்பணிப்பீர்களா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு நீர் ஆசீர்வாதம் தந்தருள்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் களஞ்சியங்கள் நிரம்பி வழிவதற்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் தந்து ஒரு குறைவும் இல்லாமல் பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நீர் எங்கள் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வருவதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, பலரது வாழ்க்கையிலே பல குறைவுகள் காணப்படுகின்றது. குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் எங்கள் வாழ்விலே வரும்பொழுது எந்த குறையும் இல்லாதபடி மிகுதியாய் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் உம்மிடம் பெற்ற ஆசீர்வாதங்களுக்காக மிகுந்த மகிழ்ச்சியோடும் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமது ஆசீர்வாதத்தை ஊற்றி இன்னும் மேன்மையடைய செய்வீராக.
இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.